வணக்கம் நண்பர்களே, பொன்னியின் செல்வன் உரையாடலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நான் உங்களுடன் உரையாடப் போவது 26வது அத்தியாயம் அபாயம் அபாயம். நம்ம போன அத்தியாயத்தில் என்ன நடந்தது என்றதை ஒரு சிறிய காணொலியாக பார்க்கலாம். சரி நண்பர்களே, போன அத்தியாயத்தில் கடைசியாக நம் வந்தியத்தேவர் சின்ன பழுவேட்டரையரை பார்க்க போகிறார் என்று பார்த்தோம். அதற்கு பிறகு என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். இப்பொழுது வந்தியத்தேவர் அப்படியே நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கும் போது அவர் ஒரு மாளிகையை அடைகிறார். அந்த மாளிகையில் ஒரு பெரிய ஒரு ஆசனத்தில் ஒருத்தவர் கொஞ்சம் இளமையும் ரொம்ப கம்பீரமுமாக ஒருத்தவர் உட்கார்ந்திருக்கிறார். அவரை சுற்றி நிறைய பேர் இருக்கிறார்கள். ஒருத்தவர் வெத்தலைப்பட்டி வைத்து கொண்டிருக்கிறார். இல்லை அப்புறம் இன்னொரு சில ஆட்கள் அவருக்கு வீசுகிறார், இது காற்று வீசுகிறார்கள். அப்புறம் முன்னொருத்தவர் இன்று வந்த ஓலைகள் எல்லாம் படித்து காட்டி கொண்டிருந்தார். அப்புறம் அவர் காவல் படையில் இருந்த வீரர்கள் அவருடைய கட்டளைக்காக காத்து கொண்டிருந்தார்கள். இப்படி நிறைய பேர் கூட சூழ ஒருத்தவர் கம்பீரமாக அங்கே உட்கார்ந்திருக்கிறார். அவர்தான் நம்மளுடைய சின்ன பழுவேட்டரையர். அவரை நம் முதல் தடவையாக சந்திக்கிறோம். எப்பொழுதும் சாதாரணமாக வந்தியத்தேவன் யார்கிட்டையும் ரொம்ப பவ்யமாகலாம் பேச மாட்டார். கொஞ்சம் துடுக்குத்தனமாக பேசக்கூடிய ஆள். ஆனால் சின்ன பழுவேட்டரையரை பார்த்த உடனே அவருக்கே ஒரு மரியாதை வந்து விட்டது. ஐயா என்று சொல்கிறார். நம் சின்ன பழுவேட்டரையரும் வந்தியத்தேவனை பார்த்த உடனே அவருக்கும் வந்தியத்தேவனை பிடித்து போய்விடுகிறது. ஏனென்றால் தன்னுடைய காவல் படையில் ஏதாவது நல்ல வீரரை சேர்த்து கொள்ளலாம் என்று அவருக்கு ஆசை. வந்தியத்தேவரை பார்த்தாலே தெரியும் ஒரு சுத்த வீரர் என்று. அவர் கேட்டார், எங்கப்பா எங்கிருந்து வந்த என்று கேட்ட பொழுது வந்தியத்தேவன் கூறினான், நான் காஞ்சிபுரத்திலிருந்து ஆதி திரு இளவரசர் கொடுத்த ஓலையுடன் வந்திருக்கிறேன் என்று சொன்னதற்கு பிறகு நம் சின்ன பழுவேட்டரையர் ஒரு கண்களில் ஒரு ஜுவாலை தெரிந்ததார். ரொம்ப கோபமாக கேட்டார், அப்படியா, அது என்ன ஓலை, என்னிடம் நான் படித்து பார்க்குறேன் என்று பிடுங்காத குறையா அவர் கையில் இருந்து அந்த ஓலை பிடுங்கி படிக்கிறார். அவர் வாய்க்குள் முணுமுணுத்து கொண்டார், ஆமாம், ஒன்றும் புது செய்தி இல்லை, அதே செய்திதான் என்று முணுமுணுத்து கொண்டார். அவர் வந்தியத்தேவன் கூறினார், ஐயா அந்த ஓலை அப்படின்று கூறும்போது அந்த சின்ன பழுவேட்டரையர் கூறினார், ஆ சரி சரி, நான் அந்த ஓலையை சக்கரவர்த்தியிடம் கொடுத்து விடுகிறேன், நீ இங்கேருந்து போ என்று கூறிய பொழுது வந்தியத்தேவன் கூறினார், மகாராஜா கையிலே போய் கொடுக்கணுன்ட்டு ஒரு கட்டளை என்று சொல்வதற்குள் நம் சின்ன பழுவேட்டரையருக்கு கோபம் வந்து விட்டது. ஏன்னா உங்கள் ஆதித்த கரிகாலர் கட்டளை போட்டிருக்கிறாரா? ஓஹோ, எங்களை நம்ப மாட்டாரா அவர்? நீயே போய் கையில் கொடுத்தாதான் நம்புவாரா என்று கேட்டார். அதற்கு வந்தியத்தேவன் ஒரு பொய், ஆனால் எப்பயும் கை கொடுக்கும் அல்லவா, அந்த பொய் மூட்டையிலிருந்து இன்னொரு பொய் எடுத்தார். இது ஒரு கட்டளை தான் ஐயா, ஆனால் இது வந்து ஆதித்த கரிகாலர் கட்டளை இல்லை, பெரிய பழுவேட்டரையருடைய கட்டளை. அதற்கு சின்ன பழுவேட்டரையர் ஆச்சரியமாக கேட்டார், இது அண்ணனுடைய கட்டளையா? நீ என் அண்ணனை பார்த்தாயா என்று கேட்டார். அதற்கு வந்தியத்தேவன் கூறினார், நான் வந்து 2 நாளைக்கு முன்னாடி கடம்பூர் மாளிகைக்கு சென்றிருந்தேன். அங்கே பெரிய பழுவேட்டரையர் இருந்தார். அவர்தான் சொன்னார், இது தம்பி, நீ இந்த ஓலையை நேராக போய் சக்கரவர்த்தியும் கொடுத்து விடு அப்படின்னு சொல்லி தன்னுடைய முத்திரை மோதிரத்தையும் அவர் கொடுத்தார். இதோ பாருங்கள் நீங்கள் என்று சொல்லி நந்தினி கொடுத்த முத்திரை மோதிரத்தை காட்டுகிறார். உடனே சின்ன பழுவேட்டரையருக்கு மறுபடியும் சிரிப்பு வந்துவிட்டது. ஏன்பா தம்பி, இதை நீ முதலே சொல்லியிருக்க கூடாதா? சரி சரி, இன்னொரு வீரனை பார்த்து சொல்கிறார், இவரை நீ நேராக சக்கரவர்த்தியிடம் கூட்டி கொண்டு போ, நீ தம்பி நீ போ, அந்த புலவர்கள் வருவதற்கு முன்னாடி நீ போய்விடு என்று கூறினார். வந்தியத்தேவனும் சேர்ந்து நடக்கிறார். அவர் அங்கு அந்த மண்டபத்துக்கு போகிறார். அங்கே அவருக்கு என்ன கவலை என்றால், அங்கு சக்கரவர்த்தி எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு பெரிய ஆசனத்தில் ஒரு சிங்கம் மாதிரி உட்கார்ந்திருக்க வேண்டியவர் கட்டிலில் ஒரு கட்டிலை போட்டு அதில் படுத்திருக்கிறார். அவருக்கு ரொம்ப பரிதாபமாகிவிட்டது. அப்படியே ஓலையை நீட்டுகிறார். அவர் பார்த்த சக்கரவர்த்தி பார்த்து கேட்கிறார், யார் பணி, எங்கிருந்து வந்த என்று கேட்ட பொழுது வந்தியத்தேவன் கூறினார், நான் வந்து காஞ்சிபுரத்திலிருந்து இளவரசர் கொடுத்த ஆதித்த கரிகாலர் கொடுத்த ஓலையுடன் வந்திருக்கிறேன் என்று கூறிய போது சின்ன சக்கரவர்த்திக்கு ரொம்ப சிரிப்பாக இருந்தது. அப்படியா என்ன ஓலைன்ட்டு சொல்லி அவர் படிக்கிறார். படித்த உடனே முகம் சுருங்கி போய்விட்டது. அவர் கூறினார், என்னுடைய முன்னோர்கள் கடவுளுக்கு பொற்கோயில் கட்டினார்கள். ஆனால் என்னுடைய மகன் ஆதித்த கரிகாலன் எனக்காக பொன் மாளிகை கட்டியிருக்கிறான். நான் இதுக்கு அழைப்பு வேற, நானும் என் மனைவியும் வர வேண்டும் என்று கூறிய பொழுது இது பக்கத்தில் உட்கார்ந்து வானமாதேவிக்கும் முகம் சுருங்கி போய்விடுகிறது. இப்பொழுது வந்தியத்தேவன் எப்படியாவது இதை சமாளிக்க வேண்டும். அவர் கூறினார், ஐயா, ஒரு மகனுக்கு தாய் தகப்பன் தான் கடவுள் மாதிரி. அதனால நீங்க கடவுள் என்றால் நீங்கள் பொன் மாளிகையில் தங்கதான் வேண்டும் என்று கூறினார். அதற்கு சக்கரவர்த்தி கூறினார், சரி, நான் அவனுக்கு அப்ப தந்த இது கடவுள் என்று நீ வைத்துக்கொள், ஆனால் மற்ற மக்களுக்கு நான் யாரு என்று கூறினார். அதற்கு வந்தியத்தேவன் கூறினார், அண்ணி ஆதித்த கரிகா உங்களுடைய மகனுக்கு நீங்கள் ஒரு கடவுள் தான், ஆனால் மற்ற மக்களுக்கு நீங்கள் ஒரு அரசர். அரசன்னா யாரு? கடவுள் இறைவனுக்கு சமம். அது அப்படி இருந்தாலும் உங்களுக்கு பொன் மாளிகையில் தங்குவதற்கு ஒரு நல்ல இது உங்கள் பொன் மாளிகைக்கு தங்குறதுக்கு ஒரு இருக்கதான் நீங்கள் தங்கலாம் என்று கூறினார். அதற்கு சக்கரவர்த்திக்கு மறுபடியும் சிரித்தார். இந்த பையன் நல்லா பேசுகிறா பாரு தேவி, நம்மளுடைய மகன் பக்கத்தில் இந்த மாதிரி ஒருத்தவன் இருக்க வேண்டும், நல்ல நண்பன் கிடைத்திருக்கிறான். ஏன் நான் இந்த ஆதித்த கரிகாலன் முன் ஜாக்கிரதை உள்ளவன், என்ன இருந்தாலும் அதிரடி முடிவுகளை வேகமாக எடுத்து விடுவான் என்று கூறினார். இப்படி பேசி கொண்டிருக்கும் போது பின்னாடி புலவர்கள்லாம் வர சத்தம் கேட்கிறது. இப்பொழுது வந்தியத்தேவன் ஒரு யோசனை யோசித்தார். அதாவது தன் கண்ட கேட்ட காட்சிகள் மற்றும் ஆதித்த கரிகாலர் சொல்லி அனுப்பிய விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்ல வேண்டும் என்று நினைத்தார். அது சக்கரவர்த்தியும் கூறினார், சக்கரவர்த்தி, நீங்கள் தயவு செய்து ஆதித்த கரிகாலருடைய அழைப்பை ஏற்று உடனே அவர் அழைக்கிற காஞ்சிபுரம் மாளிகைக்கு நீங்களும் அரசியாரும் சேர்ந்து வாங்கள். உங்களை சுற்றி நடக்கிறது எதுவும் உங்களுக்கு தெரியவில்லை என்று நினைக்கிறேன். உங்களை சுற்றி நடக்கிற இந்த எல்லோதும் அபாயம் அபாயம் என்று கத்தினார் என்று சொல்லினார். இது இந்த புலவர்களுக்கு முன்னாடி வந்து கொண்டிருக்கும் நம்மளுடைய சின்ன பழுவேட்டரையர் காதில் விழுந்து விட்டது. அவர் கண்களில் ஒரு ஜுவாலை தெரிந்தது, தீப்பொறி ஜுவாலை தெரிந்தது. அவர் ரொம்ப கோபமாக யோசித்தார், என்ன இந்த பையன் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் போய் சக்கரவர்த்தியோடம் சொல்லி கொண்டு இருக்கிறான் என்று சொல்லி அப்படியே போய் கொண்டிருந்தார். இதோட 26வது அத்தியாயம் அபாயம் அபாயம் முடிவடைகிறது. நம்ம இந்த அத்தியாயத்தில் பார்த்திருக்கிறோம், வந்தியத்தேவன் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார் நம்மளுடைய சக்கரவர்த்திக்கு. அது என்ன விதமாக அபாயம் என்று தெரியவில்லை. அபாயம் என்றால் ஆபத்து என்று பொருள். இப்படி இருக்கிறார். இப்பொழுது சக்கரவர்த்தியும் அங்கே வந்தார் அந்த பொன் மாளிகைக்கு. இதெல்லாம் நம்ம அடுத்த அத்தியாயத்தில் தெரிந்து கொள்ளலாம். நான் உங்களை 27வது அத்தியாயம் ஆஸ்தான புலவர்களில் சந்திக்கிறேன். அதுவரை காத்திருக்கும். நன்றி, வணக்கம்.